அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நம்ம இப்போ எங்கேங்கண்ணா இருக்கோம் இந்த இடத்துல?
நாம் இருக்கிறது இப்போ குமரமங்கலம் ஜங்ஷன்ல இருந்து விவேகானந்தா காலேஜுக்கும் மேற்கு பக்கம் இருக்கிறோம்.
சரிங்கண்ணா,
நம்ம மேற்கு பக்கம்.
மேற்கு பக்கம் இருக்கோம். கரெக்டாக திருச்செங்கோட்டுக்கு எவ்வளோ தூரங்கண்ணா இந்த இடத்துல இருந்து?
திருச்செங்கோட்டுக்கு இங்கேருந்து ஒரு மூணு டு மூன்றரை கிலோமீட்டர் வரும்.
மூணு டு மூன்றரை கிலோமீட்டர்ல இருக்கும்.
மூன்றரை கிலோமீட்டர்.
ஆனால் இந்த இடத்துக்கு நீங்கள் தான் ஓனருங்களா?
ஆமாங்க.
ஓகே மக்களே பாருங்க, இவர் தான் இந்த இடத்தினுடைய ஓனர். இவர்கிட்ட இருந்தே இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நம்மளுடைய சேனல்ல யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களா, முழுக்க முழுக்க டேரெக்டாக ஓனரே போய் மீட் பண்ணி தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அதுதான் வெளிப்படைத்தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஓனரே முன்னாடி வச்சு இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இவர் தான் நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு கொடுக்க போறாரு. கரெக்டாக இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டர்ல திருச்செங்கோடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பிளாட்டாங்க சார்.
Approved plot, D T C P approved, RERA approved both.
இங்கே பார்த்துக்குங்க, approve D T C P plus RERA approved ரெண்டு அப்ரூவ்டுமே இந்த இடத்துக்கு இருக்குது சார். இப்போ இந்த சரௌண்டிங்கில் எவ்வளோ ரேட் போயிட்டு இருக்கு?
இங்கே சரௌண்டிங்கில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போகுதுங்க. புதுசாக வர பைபாஸ் இதில் தான் வருது. பரமத்தி டு ஓமலூர் பைபாஸ் இதில் தான் வருது. ஒரு ஆயிரம் தௌசண்ட் ஃபீட்டுக்குள்ளே உள்ள வருது.
ஓகே ஓகேங்க சார், ஓகேங்க சார்,
அதனால் இந்த ஏரியா வந்து இப்போ வந்து பூமிங்காக இருக்குது. ரேட் ரேட்டு நல்லா பூமிங்.
பூமிங்காக இருக்குது. நீங்கள் எவ்வளோ சார் கொடுக்குறீங்க நம்ம கஸ்டமருக்கு?
நாங்கள் இப்போ வந்து த லாஸ்ட்டாக பண்ணது தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு பண்ணோம் பண்ணோம்
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணியிருக்கீங்க. ஓகே, இப்போ நம்ம கஸ்டமர் நேரடியாக வந்தால் நீங்கள் குறைச்சி கொடுப்பீங்களா?
குறைச்சி கொடுப்போங்க, குறைச்சி கொடுப்போம்.
ஓகே மக்களே பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்க ஒரு லேண்டு நம்ம டேரெக்டாக ஓனரை மீட் பண்ணி வாங்குறதுனால என்ன நடக்குதுன்னா விலை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே குறைஞ்சு வருது. நீங்கள் பார்க்கலாம், இந்த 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 வீடுங்களுக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா விவேகானந்தா காலேஜ் இருக்குது. காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் தான் நாம இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கோம். ரேட் ரொம்ப ரொம்ப சீப்பாக கொடுக்குறாரு. ஒரே காரணம், ஓனரே மீட் பண்ணி நம்ம இந்த இடத்த உங்களுக்கு சேல் பண்ணுறோம். நேரடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்துட்டு வாங்க. இதே இடத்துலயே உங்களுக்கு ஓனர் டூ இதே இவரே தான் இவரே தான் ஓனர். இவர்கிட்டே நான் உங்ககிட்ட பேச வைக்கிறேன். டேரெக்டாக இந்த இடத்துல உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு ரேட் முடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல் வேணும்னா நம்ம சேனலை பின்தொடருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. திருச்செங்கோட்டில் இடம் வேணும்னா இந்த இதுதான் இனிமேட்டு திருச்செங்கோடு எழுதி வச்சுக்கோங்க. திருச்செங்கோட்டில் இனிமேட்டு கார் பார்க்கிங்கோட நாம நிறுத்தி வீடு கட்டணும்னா ரொம்ப செலவாகும். ஆனால் இங்கே நீங்கள் அப்படி கவலைப்படவே தேவையில்ல. சார் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போன மாதம் கிரை கிரையுமே கொடுத்துருக்காரு. இப்போ அதை விட நேரடியாக நீங்கள் வர்றதுனால இன்னுமே பெஸ்ட்டாக கொடுக்குறாரு. மறக்காமல் கால் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.